ආ ගෙනියන්න. නෑ මම යනවා යන්න බෑ මම ඇමතිතුමාත් එක්කම කතා කරන්න ඕන.
வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் விளக்கம் அளிப்பதற்காக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். வெளிநபர் ஒருவர் கலந்து கொண்டு காணொலி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவரை வந்து காணொலி எடுக்க வேணாம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூறினோம்.
Beds available.
சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் சென்றிருந்த நிலையில் தற்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் வருகை தந்திருக்கமை குறிப்பிடத்தக்கது.
The primary healthcare institutions bed occupancy is 25 to 30%. 70% beds are
Arjuna
அமைச்சருக்கு ஆடிக்கூழோட வரவேற்றிருக்கணும். நாங்கள் விட்டுட்டோம். எங்களோட நாளை நாங்கள் சொல்ல மறந்துட்டோம்.
Where is Arjuna? මක්කල Northern is GMO. මම ඇමතිතුමාත් එක්කම.
உறவுகளுக்கு நாங்கள் தற்போது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு முன்னே நிற்கிறோம். வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் விளக்கம் அளிப்பதற்காக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். போலீஸ் நிலையத்துக்குள்ள காணொலி எடுக்க இல்லாத என்பதால் நாங்கள் வெளியில் நிற்கிறோம். அவர் வெளியில் வந்தோடனே அது தொடர்பான விவரங்களை கேட்டு அறிந்து கொள்வோம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தொடர்பாகவும் வைத்தியர்கள் தொடர்பாகவும் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்குரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும், அதற்குரிய ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கமைய இன்றைய தினம் அவர் வாக்குமூலம் வழங்குவதற்காக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். இதே நேரத்தில் யாழ்ப்பாணம் கைதடி வடக்கு மாகாண சபையினுடைய பிரதம செயலாளர் அலுவலகத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் முக்கியமான ஒரு கலந்துரையாடல் இடம்பெற இருக்கின்றது. வடக்கு மாகாணத்தில் நிலவக்கூடிய சுகாதார பிரச்சனைகள் தொடர்பாக, வைத்தியசாலை நிலவக்கூடிய வெற்றிடங்கள் தொடர்பாகவும் இந்த கலந்துரையாடலில் பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தொடர்பில் முக்கியமாக கலந்துரையாடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான அங்கையன் ராமநாதன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சிவஞானம் ஸ்ரீதரன், வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் ஆகியோரும் வருகை தந்திருக்கிறார்கள். இக்கூட்டத்திலே என்னென்ன விடயங்கள் கலந்துரையாடப்படுகிறது என்பது தொடர்பில் தொடர்ச்சியாக அவதானிக்கலாம்.
And Mr. Thavaraja representing Honorable Dr. Uma Chandra Prakash representing Opposition Leader, and Health Secretary, Northern Province Chief Secretary, Health Secretary, Northern Province, Mr. Arul Raj.
Assalamu alaikum. Very good morning to all. Today is of the province. Next, I welcome, have a very healthy and constructive consultations.
Yes, otherwise we don't need.
இக்கூட்டத்தில் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
Out of the beds available, the primary healthcare institutions bed occupancy is 25 to 30%.
சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் சென்றிருந்த நிலையில் தற்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் வருகை தந்திருக்கமை குறிப்பிடத்தக்கது.
70% beds are not utilized. Secondary care institutions, bed occupancy is 56%. So 44% beds are not utilized. It's only when it comes to the
With a note, you are well aware the provincial, mean the Northern Province have nearly 69 hospitals and 49 primary health centers, where in our budget allocations we are allocating nearly out of our 36 billion, our recurrent expenditure, we are nearly allocating to the capital allocations. We are on average, we are receiving with the recommendation of the Finance Commission 3,000 million Out of which, so mostly the health and education taken 83% of our budget. So that is a situation 18 years over and needs some improvement and the maintenance periodically. That is also a serious effect with the health sector.
Primary healthcare institutions which render integrated service delivery. The care for NCDs, care for elderly, care for cancers, palliative care.
Honorable Minister and the Secretary is already aware that at present the health card, around 9,000 card is approved.
Parliament who are with us today, Secretary of the Ministry and Director General of Health Services, the Provincial Director of Health Services and all the officials. And I thank other relevant officials having invited this important meeting to develop the central and provincial dialogue. We've been traveling to different parts to ensure that we provide better quality health service to the people of this country. So in that regard, we happen to meet.
சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனுக்கும் வைத்தியர்களுக்கும் இடையே இடம்பெற்ற கூட்டத்தில் ஒரு வெளிநபர் ஒருவர் கலந்து கொண்டு காணொலி எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
I want to make some more points. Even Jaffna Hospital also, we don't have the proper ICU beds.
அவரை வந்து காணொலி எடுக்க வேணாம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூறினோம்.
ඒක රීපේන්ට් කරොත් හොඳයි කියලා මම ඉල්ලීමක් කරන්නේ.
இவர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டங்களில் முன்னின்று செயற்பட்டார்.
එතන ගිහිල්ලා බලනකොට ICU beds එක හරියට තමයි තියෙන්නේ.
அவர் வந்து ஏன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார் தெரியல.
ඩොක්ටර්ස්ලා හරි අමාරු තැනක තමයි වැඩ කරන්නේ. කොහොමද බෙඩ්ස් එක මාරු කරන්නේ, පේෂන්ට්ස් කොතන මාරු
சாவகச்சேரி தொடர்பான முக்கிய பிரச்சனைகளை கலந்துரையாடுவதற்காக வந்தார் தெரியல. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இப்போ வந்து அவர் வந்து மேடையில் ஏறி அமைச்சரோட கலந்துரையாடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவார். ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. அமைச்சருக்கிட்ட அவரை யாருமே அனுமதிக்கல. தொடர்ச்சியாக அவர் வந்து சத்தம் போட்டு கொண்டிருக்கார்.
யாரு? அர்ஜுனாவோட தான் நாங்க நிக்கிறோம். மீட் பண்ணல. Arjuna come front. Arjuna, Arjuna, where is Arjuna? Arjuna என்ன பர்பஸுக்கு மினிஸ்டர் வந்தவர் தெரியுமோ? Especially he was visited especially for this problem, not for other purpose.
குறித்த நபர் வந்து அலுவலகத்துக்குள்ளுக்கும் உட்புகுந்து சத்தம் போட்டு கொண்டிருக்கார். இதனால போலீசார் வந்து அவரை கைது செய்யணும்.
இல்ல, ஒட்டுமொத்த மக்களும் Northern is GMOA. We are කිව්වේ. නෑ නෑ කිව්වේ. ආ නෑ, මම යනවා, යන්න බෑ. මම ඇමතිතුමාත් එක්කම කතා කරන්න ඕන. මේ අපේ ආණ්ඩුව ඇමතිතුමාත් එක්කම කතා කරන්න ඕන.
මම කතා කරන්න ඕනේ. මම ඇමතිතුමාත් එක්කම කතා කරන්න ඕනේ. ඇයි? No, whatever I also elected by
ஒரு நல்ல நாள், தமிழர்களுடைய ஆடிப்பிறப்பு நன்னாளில் வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் மருத்துவர் ரமேஷ் பத்திரன் அவர்களே மற்றும் ஏனைய பிரமுகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருநாள். அமைச்சருக்கு ஆடிக்கூழோட வரவேற்றிருக்கணும். நாங்கள் விட்டுட்டோம், எங்களோட நாளை நாங்கள் சொல்ல மறந்துட்டோம், பரவாயில்லை. கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் நினைக்கிறேன் நாங்கள் குறைகளை சொல்கிறோம் அல்லது ஏதாவது பிழைகளை சொல்கிறோம் என்பதல்ல முக்கியம். மிக முக்கியமாக பல பிரச்சனைகள் இருப்பதை நான் சொல்கிறேன். இந்த உதாரணத்துக்கு வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் ஒரு பிரசன்டேஷன் செய்திருந்தார். அவர் அதில் தேவைகள் என்ன அல்லது எவ்வளவு இருக்குன்னு அப்படி சொல்லாமல் இருக்கிறத சொன்னார். ஆனால் எவ்வளவு தேவை என்றதை, என்னென்னத்தில் தேவை, எங்களுக்கு எவ்வளவு இருக்குன்றதை தெளிவாக அவர் சொல்ல இல்லை என்று நான் நினைக்கிறேன். மிக முக்கியமாக பல வைத்தியசாலைகளில் பல குறைபாடுகள் உண்டு. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு உடனடியாக சாத்தியப்படாதென்றாலும் ஆனால் நீண்ட நாள் கோரிக்கைகள் உண்டு. குறிப்பாக சிடிசி ஸ்கேன் பல வைத்தியசாலைகளில் இருப்பதாக பிரசன்டேஷனில் சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு கிளிநொச்சியில் இருக்கிற சிடிசி ஸ்கேன் இயக்கிறதுக்கான தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் இல்லை, அது இயங்காமல் இருக்கு. அப்படி இல்லை என்றால் வேறு வைத்தியசாலைகளுக்கு தேவை என்றால் அவர்கள் பேஷண்டோட வந்து அவர்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தோடும் வந்து தங்களுக்கான சிடிசி ஸ்கேனையும் எடுத்துட்டு சில வேளைகளில் கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு போகிறார்களே தவிர, ஆனால் கிளிநொச்சி கண்டு இன்னும் அந்த கார்டர் கிரியேட் பண்ணப்படலை. இப்போ இன்றைக்கு ஒரு பெரிய அளவான அமௌண்ட்டோட 2000 மில்லியன் ரூபாய் நெதர்லாந்து ப்ராஜெக்டாக கொண்டு வரப்பட்ட, நான் நினைக்கிறேன் அந்த டைம் அது ஸ்டார்ட் பண்ணப்படுற நேரம் கிளிநொச்சியினுடைய எம்எஸ்ஆக டாக்டர் குமரவேல் அவர்கள் இருந்தார். அது ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் அந்த ஒரு திட்டம் வடக்கு மாகாணத்துக்கானதாக இருந்தது. இன்றைக்கும் அப்படி இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற கார்டர்ஸ் அதுக்கு நியமிக்கப்பட்டு இன்னும் செய்வதற்கான எந்த முன்னாயத்தங்களும் செய்யப்படவில்லை. இது ஒரு கிட்டத்தட்ட அந்த கிடைத்திருக்கிற வளத்தை பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது என்பதையும் நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். இதே போல ஹொனரபிள் அங்கேயன் அவர்கள் சொன்னது போலையும் நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். தீவு பகுதி வைத்தியசாலைகளில் பல குறைபாடுகள் இருக்கு. உதாரணத்துக்கு நெடுந்தீவு என்பது ஒரு தனி பிரதேச செயலாளர் பிரிவு இலங்கையில். ஆனால் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் போர்டு இல்லை. அங்கே இருக்கிற மிந்தி போனால் நேவின்ற உதவியோட ஒரு ஆம்புலன்ஸ் படகுல நோயாளர்களை ஏற்றி இறக்கலாமே தவிர ஆபத்தானவர்களை உடனே மாற்றத்துக்கான உள்ளூர் சேவையும் கூட மிக குறைவு. நைனாதீவு, அனலைதீவு, எழுவதீவு போன்ற இந்த தீவுகளில் இருக்கிற வைத்தியசாலைகளில் நிரந்தரமான வைத்தியர்கள் கூட அடிக்கடி மாற்றப்படுறார்கள். சில நேரங்களில் வைத்தியர்கள் இல்லை. அதே போல் வடமராட்சி கிழக்கில் இருக்கிற அம்பன் வைத்தியசாலை, சாவகச்சேரியில் இருக்கிற பரணி வைத்தியசாலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் பின்னிலையில் உள்ள பல வைத்தியசாலைகள் மிகப்பெரிய குறைபாடுகளோடு இயங்குகின்றன. சரியான ஒரு ஆவணப்படுத்தல் வேணும், இவற்றுக்கான தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேணும்.
அண்மையில் வேரவில் பகுதியிலிருந்து கூட உடனடியாக நோயாளர்களை கொண்டு செல்ல முடியாதால 6 மாத காலத்தில் 2 மரணங்கள் நடந்தது. நான் கவர்னருக்கு அதை பற்றி கடிதம் எழுதிய பொழுது ஆளுநருடைய பெரும் முயற்சியால் அந்த வீதி உடனடியாக 30 மில்லியன் ரூபாய் செலவுகளில் உடனே செய்யப்பட்டு இப்போ ஓரளவுக்கு அந்த பேஷண்ட்ஸுக்கு ஒரு அவசரம் என்றால் பேஷண்ட்ஸ் உடனே கிளிநொச்சிக்கோ முழங்காவிற்கோ மாற்றப்படுறார்கள். காரணம் அதுக்கு ஆளுநருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும், அவருடைய அந்த பெருமுயற்சி. அதே போல இலங்கையில் இருக்கின்ற பல இடங்களில் தாதியர் குறைபாடு இருக்குதான். ஆனால் இங்கே இருக்கிற தாதியர் குறைபாடு என்பது ஒரு வித்தியாசமானது. டாக்டர்ஸுக்கும் சிலர் இங்கே வர்றார்கள் இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் உங்களோட இடத்துக்கு போகலாம். அதே போல் தாதியர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செய்தால் போகலாம் என்ற அடிப்படைகளில் தாதியர்களுக்குரிய அந்த நியமனம் நிறைய இடங்களில் வேக்கண்டாகவே இருக்குது. அது ஒரு மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த பகுதிகளில். ஆகவே தாதியர்களுடைய குறைபாட்டுக்கு என்ன மெக்கானிசம், என்ன ஒரு பொறிமுறையை எவ்வாறு உருவாக்குறது? அதே போல தான் தாதியர் குறைபாடு போல தொண்டர்கள், இப்போ மிட்வாயிர், அட்டெண்டன்ஸ் போன்றவர்களுடைய குறைபாடுகளும் மிகப்பெரிய அளவில் இருக்கு. உதாரணத்துக்கு சிற்றூழியர்கள் பல இடங்களில் பல வைத்தியசாலைகளுக்கான சிற்றூழியர்கள் இல்லாத குறைபாடு மிகப்பெரிய அளவில் காணப்படுது. எப்படி அந்த வைத்தியசாலைகளை கொண்டு இயக்கிறது? ஏற்கனவே கௌரவ ஆனரபிள் மினிஸ்டர், நீங்கள் ஏற்கனவே நான் நினைக்கிறேன் தொண்டர்களாக இருந்தவர்களுக்கு நியமனம் வழங்குவதற்கான நேர்முகம் நடந்தது. ஆனால் நேர்முகம் நடந்து அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. அப்போ அவர்களுக்கு நேர்முகம் நடத்தி காலம் 2010.